Hi everyone, welcome to Good Reviews channel. நாம் இன்னைக்கு நேற்று இந்த நேரம் என்கிற கிரைம் த்ரில்லர் படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தோட கதை என்னன்னா, படத்தில் ஒரு ஃப்ரெண்ட்ஸ் குரூப் இருக்காங்க. அவங்க ஊட்டிக்கு சுற்றுலாவுக்கு போகிறாங்க. போன இடத்துல அந்த ஃப்ரெண்ட்ஸில் ஒருத்தர் காணாமல் போயிருந்தாரு. இந்த சமயத்தில் அவங்க இருக்கிற அந்த ஏரியாவில் அடுத்தடுத்து கொலை நடக்குது. அதுக்கு ஒரு சீரியல் கில்லர் தான் காரணம்னு தெரிய வருது. இதுக்கப்புறம் காணாமல் போன ஃப்ரெண்ட்ஸை யாரோ கொலை பண்ணி புதைச்சிருக்காங்கன்னு தெரிய வருது. அவரை கொன்னது யாரு, அவரை கொல்றதுக்கான காரணம் என்ன, அது மட்டும் இல்லாம அடுத்தடுத்து கொலைகளை பண்ணிட்டு இருக்கிற சீரியல் கில்லர் கிடைச்சாரா இல்லையா, இதுதான் இந்த படத்தோட கதை. சாய் ரோஷன் இந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருக்காரு. நித்தின், ஆனந்த், அரவிந்த், ஹரிதா, சாரிக் இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட பிளஸ், படத்தோட கதை ஓரளவு கிரைம் த்ரில்லர் படத்துக்கு ஏத்த மாதிரி இருக்கு. படத்தில் நடிச்ச ஒரு சிலரோட நடிப்பு ஓரளவு பரவாயில்ல. படத்தோட கிளைமேக்ஸ் ட்விஸ்ட்டும் பரவாயில்ல. படத்தோட ஒரு சில சீன்ஸ்ல நமக்கு ஒரு சிலர் மேல சந்தேகம் வர மாதிரி சீன்ஸை கிரியேட் பண்ணி எடுத்திருக்காங்க. அதுவும் ஓரளவு பரவாயில்ல. படத்துல ஊட்டியையும் அந்த ரெசார்ட்டையும் காட்சிப்படுத்திய விதம் ரொம்ப நல்லா இருக்கு. படத்தோட பிஜிஎம் நிறைய சீன்ஸை எலிவேட் பண்ணி காட்டியிருக்கு. படத்தோட கதை நல்லா இருந்தும் ஸ்கிரீன் பிளேல சுத்தமா சொதப்பி வச்சிருக்காங்க. படத்தோட நிறைய சீன்ஸ் ஸ்லோவா புறமா இருக்கு. கிரைம் த்ரில்லர் படம்னா படத்தோட ஒரு சீன்லயாவது பரபரப்போ விறுவிறுப்போ இருக்கணும். பட் இந்த படத்துல அப்படி எதுவுமே இல்லை. படத்துல உள்ள நிறைய சீன்ஸை முன்கூட்டியே கணிக்கிற மாதிரி இருக்கு. இன்வெஸ்டிகேஷன் காட்சிகள்னா சீட்டேஜுக்கு கொண்டு வரணும். பட் இந்த படத்துல அப்படி இல்லை. உங்க டூத் பேஸ்ட்ல உப்பு இருக்கான்னு கேட்கிற மாதிரியும், அதுக்கு டூத் பேஸ்ட்ல உப்பான்னு மறுபடியும் கேட்கிற மாதிரியும் தான் ஒவ்வொரு இன்வெஸ்டிகேஷன் சீன்ஸும் இருக்கு. படத்துல மோஸ்ட்லி எல்லாரோடைய ஆக்டிங்கும் நாடகத்தன்மையா தான் இருக்கு. எந்த ஒரு படத்துலயும் வில்லன் மற்றும் ஹீரோன்னு ஒரு கதாபாத்திரம் இருக்கும். பட் இந்த படத்துல வில்லன் ஹீரோ யாருன்னு கடைசி வரை தெரியல. படத்துல அடுத்தடுத்து பாட்டு வந்துகிட்டே இருக்கு. அதெல்லாம் படத்துல கண்டிப்பா கட் பண்ணிருக்கலாம். படத்துல உள்ள ட்விஸ்ட் எல்லாமே அந்த அளவு இம்பாக்ட்ஃபுல்லா இல்ல. ஒரு கட்டத்துக்கு மேல படம் எப்பண்டா முடியும்னு தோண வைக்குது. மொத்தத்துல இந்த படத்தை பார்க்கலாமான்னு கேட்டா ஒரு பிலோ ஆவரேஜான கிரைம் த்ரில்லர் மூவி பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்த படத்தை பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.